மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த ஆடியோ ரிலீஸுக்கு வந்திருக்கும் எழுச்சி தமிழர் திரு திருமாவளவன் அவர்களே, திரு ராஜேஷ் அவர்களே மற்றும் இயக்குனர் தங்கமணி அவர்களே, பாடலாசிரியர் அவர்களே, இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் வணக்கம். இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும்னா இப்ப பார்த்தா பிரமிப்பா இருக்கு. பாடல்கள் அவ்வளவு இனிமையா இருக்கு. அதாவது எடுக்கும்போது எனக்கு நமக்கு தெரியல, படமும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தை அத சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப வர படங்கள்லாம் நீங்களே பாக்குறீங்க. ஏன்னா பாடல்கள்லாம் அதனோட கருத்தே இல்லை. இப்ப 50 வருஷம் 60 வருஷம் பாடல் கூட அந்த இனிமை இருக்கு அந்த லிரிக்ஸ்க்கு. இப்பெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்டல் டாமினேஷன் தான் நிறைய இருக்கு. அது ஒன்றும் சொல்ல, இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்குதுன்னு சொல்லி எடுக்கிறாங்க, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா இதை ரொம்ப அருமையா எடுத்திருக்காரு இயக்குனர். அவரை வந்து என்னை வந்து இந்த ரோல் பண்ண சொன்னாரு. நான் கொஞ்சம் யோசிச்சேன், இது வேணுமா பண்ணணுமான்னு. இல்லம்மா நீங்க பண்ணீங்கன்னா நல்லா வரும், நீங்க பண்ணணும்னு. அதே மாதிரி மனோரமா ஆட்சி கூட பேசினாங்க, நீங்க பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நாங்க. அதனால பண்ணியிருக்கேன். படத்தை நடிச்ச கதாநாயகன், கதாநாயகி மற்றும் வில்லன் எல்லாருமே ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்க. எல்லாம் இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப திறமையானவங்க. அவங்களெல்லாம் நீங்க ஆதரிக்கணும். இந்த படத்தை பெரும் வெற்றி ஆக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்ப வந்து படங்கள்லாம் வர்றதும் தெரியல, போறதும் தெரியல. அப்புறம் எல்லாம் அந்த இதெல்லாம் பார்க்க மொபைல்லயே பாத்துடுறாங்க. எங்க காலத்துலலாம் 25 வாரம் 200 நாள் ஓடின படங்கள்லாம் இருக்கு. இப்ப நம்ம ஹீரோ சார் ஒண்ணு சொன்னாரு, அவர் சொன்னது சரிதான். ஆனா ஒண்ணு சொல்றேன், நான் நடிக்க வந்து உலகம்சுற்றும்வாலிபன் வந்து 73ல ரிலீஸ் ஆச்சு, 73, 52 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சொன்னாங்க, என்ன வந்து இப்படி குதிக்க சொன்னாங்க, அப்படி குதிக்க சொன்னாங்க. இது ஒரே ஒரு சின்ன ஒரு இது சொல்றேன். காஷ்மீர்ல ஷூட்டிங், திரு NT Ramarao அவர்கள் தான் கதாநாயகர். அதாவது அந்த ஐஸ்ல ஸ்கேட்டிங் பண்ண, ஐஸ்ல சறுக்கிட்டு வரணும். எனக்கு இவ்வளோண்டு ஷார்ட் ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. அவர் ஃபுல்லா பேண்ட் ஷர்ட் போட்டு வந்துட்டாரு. என்ன பண்ண முடியும்? சறுக்கி வந்து அப்படியே நடுங்கிடுச்சு. போனேன்னு கொடுத்துட்டான். சொல்றேன், இதெல்லாம் சகஜம்தான் இண்டஸ்ட்ரியில. இல்ல சும்மா ஒரு தமாஷ் சொன்னேன், தப்பா இருந்தா சொல்லல, நீங்க சொன்னதுக்காக சொல்றேன். இதெல்லாம் வந்து எனிவே அந்த படம், அந்த காலத்து படங்கள் வந்து நான் நடிச்சிருக்கேன். புரட்சி தலைவர் MGR தான் என்னை அறிமுகப்படுத்தினார். பின்னர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடனும் திரு கமலஹாசனுடன் ரஜினி அவர்களுடன் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் 280 படங்களுக்கு மேல நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது திரைப்பயணம் தொடங்கிச்சு. நான் கொஞ்ச நாள் சிங்கப்பூர்ல இருந்தேன். அப்புறம் மறுபடியும் வந்து ராஜ்கிரண் ஃபோர்ஸ் பண்ணாரு, மறுபடியும் நடிக்க வச்சாங்க. அப்புறம் ராதிகா சொல்லிச்சு, நீங்க சீரியல் படமே வேண்டாம், ராதிகா சீரியல் சீரியல், ஒரு லாங் ஜேர்னி. இதை கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வரைக்கும் பாராட்டிட்டு இருக்கீங்க. இங்க இருக்கிற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியட என்னுடைய மனமார வாழ்த்துக்கள். இதுக்கு நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இல்லையா? மரியாதை இருந்தால் கேட்டு வாங்குறதில்ல, தானாக வர்றது இல்லையா?
நீங்கள் மேக்ஸிமம் எனக்கு தெரியும் டைரக்டர் இருந்தால் உட்கார மாட்டீங்களா?
என்னங்க?
ரொம்ப டைரக்டர் முன்னால் ரொம்ப உட்காராத மாதிரி
இல்லை, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நார்மலாக பட் நம்ம ரெஸ்பெக்ட் நம்ம கீப் பண்ணிக்கணும், அவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் இல்லையா?
மரியாதை.
You respect and take. சின்ன ஆளாக இருந்தாலும் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க கூட ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
ஒரே ஒரு வீடியோ எடுக்க மேடம்
அவர் எடுத்துட்டு இருக்காரு, இவ்வளோ நேரம் எடுத்துட்டு இருக்காரு அவர், நான் தான் பார்க்குறேன்.
எடுத்துட்டாரா? நீங்கள் அப்படியா? அடாடா, எனக்கு நீங்கள் நடித்ததில் ஒரு 5 படம் பெஸ்ட்டு படம் சொல்லுவீங்களா? ஒரு 5 படம் தான் நான் சொல்லுங்கள். நீங்கள் நடித்ததில் சிறந்த படம்னா ஒரு 5 படம், காலத்தால் அழியாத படம்.
நிறைய படம் இருக்குது.
ஆ
ஃபஸ்ட்டு படம் உலகம் சுற்றுமா நான் மறக்க முடியாத படம். அதான் என்ன வந்து ஃபஸ்ட்டு படத்துலேயே ஒரு பெரிய ஹீரோயினை MGR ஹீரோயினை ஆக்குனது அந்த படம் சூப்பராக ஓடிச்சு. அடுத்தது வந்து உரிமை குரல், அப்புறம் வந்து எஸ்பி முத்துராமன் சார் படம் ஒரு படம், நானும் சுமித்ராவும் தோழிகளாக நடித்தோம்.
ஓகே
அந்த படம் எனக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு, நிறைய அவார்ட்ஸ் கொடுத்தது. அப்புறம் ஸ்ரீதர் அழகிய உன்னை ஆராதிக்கிறேன், அது 3 லாங்குவேஜ், தமிழ், தெலுங்கு, கன்னடம், 3 நான் தான் ஹீரோயின்.
ஓகே
3 பேர் உட்காந்துருப்பாங்க, அப்போயே மனப்பாடம் பண்ணி நான் நடிக்கணும்.
ஓகே
அது ப்ளஸ் கேரக்டர் ரோலாக நிறைய பண்ணியிருக்கேன். காந்தி புட்டின தேசம்னு ஒரு தெலுங்கு படம் சூப்பர்.
ம்
பட் என்டிஆரோடையும் பண்ணியிருக்கேன், அந்த படமும் நல்லா போச்சு. ஒரே நிமிஷம்.
ஓகே சார்.
Hello, good evening. ம் ம் மலேசியாவிலேருந்து எங்கே எப்படிங்க? ஓ, சென்னையில் தான் இருக்கீங்களா? சரி, நீங்கள் ஒரு வெட்னஸ்டே போல் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Okay okay, Tuesday Wednesday you call me. No, in the mornings, 10 o'clock or something you call me. Yeah, yeah. Okay, okay, thank you.
அந்த எஸ்பி முத்துராமன் படம் சார் நீங்கள், அது என்ன படம் பேர்?
வட்டத்துக்குள் சதுரம் சூப்பர் ஹிட் பாட்டு.
வட்டத்துக்கு சார்
இதோ இதோ என் நெஞ்சிலே, அது வந்து எனக்கு நிறைய அவார்ட்ஸ் கொடுத்தது அந்த படம். அப்புறம் MGR எஸ்பி முத்துராமன் அவரை கூப்பிடுங்கன்னு அவர் வந்து பார்த்தாரு, உன்னை அறிமுகப்படுத்தினதுக்காக நான் பெருமைப்படுறேன்னு சொன்னார். அது எனக்கு ஒரு ஆஸ்கர் அவார்டு வாங்கின இல்லையா?
அந்த படம். இந்த நம்பர் வச்சுருக்கீங்க, பழைய நம்பர் வச்சுருக்கீங்க.
நீங்கள் ஒரு மிஸ்ட் கால் கொடுங்க. 9.
445599 இருக்கு இல்லையா?
ஆ, ஆமாம்.
நான் அவங்கள்ட்ட ஃபோனில் அப்போ பேசியிருக்கேன், கொஞ்ச நாள் பேசியிருக்கேன்.
எந்த சேனலில்?
News 7 TV channel, News 7.
ஆ, news 7ஆ? Okay, news 7 எடுத்திருக்காங்களே.
ம் மீனாட்சி சுந்தராயன், மீனாட்சி சுந்தராயன்.
ம், நியூஸ் 7ஆ?
ஆ மீனாட்சி.
மணி 5 போகுதுன்னு வேறங்க.
வேறு ஏதோ மீட்டிங் முடிச்சு 5 மணிக்கு வரணும். அதை நாங்கள் எல்லோரும் 4 மணிலேருந்து வெயிட் பண்ணுவோம்.
அப்போ 4 மணி ஆனால் நான் 4:30க்குள்ளே வந்துடுறேண்ணே. நான் எப்பவுமே கரெக்ட் டைமுக்கு இருப்பேன். சொன்னான் ஷூட்டிங்லேயும் அப்படிதான்.
என்னோட தனிப்பட்ட கருத்து மேடம், லதான்னு பேர் போல்டாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க, தனித்துவமாக இருப்பாங்க. ஏன்னா என் ஒய்ஃப் பேர் லதா, ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க.
அப்படியா?
அவ்வளவு போல்டு. அந்த பேருக்கே உள்ள ராசியம். உட்காந்துருங்க மேடம்.
ரொம்ப மிகவும் சிறப்பாக இந்த படம் இருக்கணும் மட்டும் எனக்கு நல்லபடியா ஆணித்தரமாக இருக்கின்றது. அண்ணன் அவர்களை வந்து என்னோட முதல் பையன் வந்து பிரசவத்துக்கு முதல் நாள் அண்ணாவை வந்து ஈரோட்டில் ஒரு கூட்டத்தில் சந்தித்தேன். அப்போ பிரசவத்து டைம்லேயே நான் போனேன். ஆனால் அண்ணனை பார்த்து வயிற்றுக்குள்ள தான் இருந்தான். இன்னைக்கு வரைக்கும் அவரோட வழியிலேயே தான் அவன் போயிட்டு இருக்கான். லண்டனில் அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். பார்லிமெண்ட்ல அமித்ஷா அவர்களோட பேச்சை எதிர்த்து லண்டன்ல ஒரு மாணவன் வந்து போராடிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு நியூஸ் வந்தது. அதுல வந்து என் பையன் தான் அவன். ஏன்னா அண்ணனோட வழியிலேயே தான் இன்று வரை அண்ணன் வழியிலேயே தான் அவன் வந்துகிட்டு இருக்கான். எங்கள் எல்லாருமே அதனால என்னோட தலைவன், என்னோட அண்ணன் எல்லாரும் வந்திருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா, இதுக்கு மேல வரவேற்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த படம் ரொம்ப சிறப்பு மிக்கதாக அமையும் என்று நான் வணங்கும் இறைவனை நான் வணங்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.